ஒரு ஹோட்டல் முதலாளி தன்னுடைய கடையில் ஒருவரை நிபந்தனையுடன் சேர்த்துக் கொள்கிறார். அத்தியாவசியத்தை தவிர வேற எந்த செலவுக்கும் நீ காசை கேட்கக்கூடாது என கண்டித்தும் சொன்னார். உனக்கு தேவையான நேரத்தில் நானே மொத்தமாக கொடுப்பேன் என்றும் சொன்னார். பசியால் வாடி வதங்கியிருந்த அவனுக்கு அப்பொழுது உணவு மட்டுமே தேவையாக இருந்தது. அவனும் சரி என்று ஒத்துக்கொண்டான். அதன் பிறகு அவன் தன்னை முழுமையாக அந்த வேலையில் ஈடுபடுத்தியும் கொண்டான். அந்த முருகபவனை தனது பவனாக நினைத்து முழுமையாகவும் உழைத்தான். இடையில் ஊருக்கு போக வேண்டும் என்று அவன் எவ்வளவோ பணம் கேட்டும் அவர் தரவில்லை. ஒருவேளை சோறு போடக்கூட வழியின்றி உன்னை விரட்டி அடித்த ஊருக்கு நீ ஏன் செல்கிறாய் என்று அவனை அடக்கி அமைதியாக இருக்க வைத்தார். சில வருடங்களும் ஓடியது. அவனுக்கும் அவரின் அன்பும் கண்டிப்பும் பிடித்தும் போனது. எதை பற்றியும் கேட்பதும் இல்லை. கடையில் இருந்த மற்ற ஊழியர்கள் அவனை பெண் பார்க்க அழைத்துச் சென்றார்கள். சில விடுமுறை தினங்களில் முதலாளிக்கு தெரியாமல் ஓட்டல் கடையில் வேலை செய்பவருக்கு பெண்ணை தர முடியாது என்று பல இடங்களிலும் மறுத்துவிட்டனர். அதையெல்லாம் முதலாளி கண்டும் காணாமலும் இருந்தார். அவனை ஏதும் கேட்கவும் இல்லை. அவன் மேல் பரிதாபப்படவும் இல்லை. இன்றோடு வேலைக்கு சேர்ந்து பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. ஒரு நாள் முதலாளி அவனை அழைத்தார். அதிக ஓட்டல் இல்லாத ஆனால் பரபரப்பு நிறைந்த ஒரு இடத்திற்கு கூட்டிச் சென்று புதிய கடையை பார்த்தார். முருகா, இந்த இடத்தில் கடையை வைத்தால் ஓடுமா என்றும் அவனிடம் கேட்டார். அவனும் ஆமாங்க முதலாளி, இந்த இடம் நல்ல இடம், நல்ல வியாபாரமாகும் என்றான். கடைக்கு முன்பணமும் கொடுத்தார். அந்த கடைக்கு தேவையான எல்லா தட்டுமுட்டு சாமான்களையும் வாங்குவதற்கு முருகனையே அனுப்பியும் வைத்தார். என்னோடு இணக்கமாக இருந்த முருகனிடம் இணக்கமாக இருந்த சக தோழர்களையும் அவனோடு பணிக்கு ஒத்தாசை செய்யவும் சொன்னார். கடை ஆரம்பமாக நாளும் குறிக்கப்பட்டது. ஐந்து நாட்களுக்கு முன்பு முருகனை அவர் அழைத்தார். கடை வேலையெல்லாம் சரியாக செல்கிறதா முருகா எனவும் கேட்டார். பின்னர் கடை சாவியை முருகனிடம் கொடுத்து, நீதான் முருகா இனி கடைக்கு சொந்தக்காரன் என்றார். முதலாளி, என்ன இது திடீரென இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டான் முருகன். உன்னுடைய பணம்தான் முருகா, அதில் என்னுடைய பங்கும் கொஞ்சம் இருக்கிறது. அது உன்மேல் நான் வைத்திருக்கும் அன்பின் சிறிய சன்மானம், அவ்வளவுதான் என்றார். நீ உன்னுடைய உறவுக்காரர்களை கடை திறப்பு விழாவிற்கு தற்பொழுது அழைத்து உபசரி, பிறகு தானாக எல்லாம் நடக்கும் என்றார். அப்படியே கடை திறப்பு விழாவுக்கு தடபுடலாக இருந்தது. சாப்பாடு போடாமல் விரட்டியடித்த உறவினர்கள் கடை அருமை, சாப்பாடு அருமை என சொன்னார்கள். பிறகு அவனுடைய தூரத்து மாமா, வசதியான மாமா, அவர்களே தன்னுடைய பெண்ணை அளிக்க முன் வந்தார். பிறகு அவருடைய முதலாளியின் தலைமையில் மாமா பெண்ணை திருமணம் செய்து மிகவும் வசதியாக வாழ்ந்தான் முருகன். ஆனால் அவர் சொன்ன ஒரு தாரக மந்திரம்தான் அது இன்னும் அவனுடைய காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அதுதான் இன்று வரை அவன் கடைபிடித்து வருகின்றான். உனக்காக மட்டும் வாழாதே, உன்னை நம்பியிருக்கும் அனைவரையும் வாழவை என்பதுதான் அது. இன்று வரை நான் கடைபிடித்து வருகிறேன் என அடிக்கடி முருகனும் சொல்லி வந்தான். அவரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட உறவினர்களை காட்டிலும் அவரால் வளர்த்து உருவாக்கப்பட்ட மனிதர்களின் ஆளுகையே அதிகமாக இருந்தது, முருகனையும் சேர்த்து. சில மனிதர்களின் சாதனைகள் வெளியே தெரிவதில்லை, ஆனால் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் தெரியும் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டேன் என முருகன் அன்று கண்ணீர் வடித்தான் அவருடைய முதலாளியின் இறுதி ஊர்வலத்தில்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.